என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என we C க தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் என்னும் அடர் ஆல்கஹால் கலந்த சாராயம் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அதனை குடித்த அப்பகுதிகளை சார்ந்த நூற்று நாற்பதற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இதுவரை நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர் எனவும், இந்த பேரவலம் நாட்டை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது என்றும், இந்த குரூரத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக we C க தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதுதான் இந்த கொடுமையை தடுக்கும் நிரந்தர தீர்வு என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு சுட்டி காட்டுகிறோம் என்றும், மெத்தனால் என்னும் நஞ்சு கலந்த கள்ளச்சாராயம் கூடுதல் போதை அளிப்பதாக சொல்லி சட்டத்துக்கு விரோதமாக ஒரு கும்பல் இந்த வணிகத்தில் ஈடுபட்டு வருகிறது எனவும், இத்தகைய கள்ள வணிகம் கள்ளக்குறிச்சி பகுதியில் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், அதன் விளைவாக தற்போது நாற்பதற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து உள்ளனர். மேலும் பலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்றும் குறிப்பிட்டுள்ள அவர், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்தில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் மெத்தனால் கலந்த நஞ்சு சாராயத்தை குடித்து இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர் என்பதை நாடறியும். இது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், அவ்வாறு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்புகளை தடுத்திருக்கலாமே என்னும் கவலை மேலோங்குகிறது என குறிப்பிட்டுள்ள thol.thirumavalavan, இனியாவது மெத்தனால் விநியோகத்தை கண்காணிப்பதற்கு அரசு தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
மேலும் கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்த ஒவ்வொருவரது குடும்பத்துக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசு சார்பாக வழங்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர், எஸ் பி உள்ளிட்ட அதிகாரிகள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது சற்று ஆறுதலை அளிக்கிறது எனவும் இந்த நடவடிக்கைகளை வரவேற்கிற அதே வேளையில் மெத்தனாலின் கள்ள வணிகத்தோடு தொடர்புடைய அதிகாரிகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்காகவே அரசின் சார்பில் மதுக்கடைகள் நடத்தப்படுவதாக நியாயப்படுத்தப்படுகிறது. ஆனால் அது ஏற்புடைய வாதமாக இல்லை என்பதை இத்தகைய சாவுகள் உறுதிப்படுத்துகின்றன எனவும் அரசின் மதுபானம் தாராளமாக புழக்கத்திலிருந்தும் கள்ளச்சாராய வணிகம் வெளிப்படையாக நடக்கிறது. சில பகுதிகளில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்வது தொடர்பாக ஊரறிய ஏலம் விடப்படுவதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இதிலிருந்து பாதுகாப்பான அரசு சாராயத்தின் மூலம் கள்ளச்சாராய வணிகத்தை கட்டுப்படுத்த இயலவில்லை என்பது மீண்டும் மீண்டும் உறுதியாகிறது என்றும் அரசின் டாஸ்மார்க் மதுக்கடைகளில் தொடர்ந்து மது அருந்தி போதை பழக்கத்திற்கு ஆளாகி மீள முடியாத அடிமைகளாக மாறியவர்கள்தாம் அரசின் மதுவில் உள்ள போதை பற்றாத நிலையில் இத்தகைய நச்சு கலந்த கள்ளச்சாராயத்தை நாடுகின்றனர். எனவே அரசு நடத்தும் டாஸ்மாக் மதுக்கடைகள்தாம் மதுபோதை அடிமைகளை உருவாக்குறது என்பதும் அதன் காரணமாகவே கூடுதல் போதைக்கான கள்ளச்சாராயத்துக்கு வழிவகுக்கிறது என்பதும் நாம் உணர வேண்டிய உண்மைகளாக உள்ளன என்றும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியாமைக்கு மாநில அரசுக்கான வருவாய் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. ஆனால் குடிநோயாளிகளால் மாநிலத்திற்கு ஏற்படும் மனிதவள இழப்பு, அவர்களால் மாநில அரசுக்கு ஏற்படும் சுகாதார செலவினம் சுமை ஆகியவற்றை கணக்கிட்டால் மது கடைகளின் மூலம் வரும் வருவாயை விட இந்த இழப்பு அதிகம் என்பதை உணரலாம். எனவே மதுக்கடைகள் நடத்துவதற்கு வருவாய் ஒரு காரணமாக சொல்லப்படுவது ஏற்புடையதாக இல்லை என்றும் இந்நிலையில் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கோரிக்கை விடுத்துள்ளார். முழு மதுவிலக்கு என்பதில் திமுகவுக்கு மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை என குறிப்பிட்டுள்ள அவர், கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் திமுக இதனை உறுதிப்படுத்தியுள்ளது என்றும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு மாநில அரசுக்கு மட்டுமல்ல இந்திய ஒன்றிய அரசுக்கும் உள்ளது என்பதையும் விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்ட விரும்புகிறது என குறிப்பிட்டுள்ள அவர், அரசு அமைப்பு சட்டத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளில் இதுகுறித்து கூறப்பட்டுள்ளது என்றும் எனவே ஒன்றிய அரசின் மதுவிலக்கு திட்டங்களுக்கு முழுமையாக மாநில அரசுகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஒன்றிய அரசானது மக்களுக்கு இது பற்றி விழிப்புணர்வை ஊட்டுவதன் மூலமாக மதுவிலக்கை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
எனவே இப்போதாவது அக்குழுவின் பரிந்துரைகளை செயல்படுத்த இந்திய ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ள அவர், நச்சு சாராயம் குடித்து உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு நிவாரணம் அளிப்பதை விடவும் முழுமையான மதுவிலக்கின் தேவை குறித்து மக்களிடம் தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மிகவும் இன்றியமையாதது என்பதை மாநில அரசு மற்றும் இந்திய ஒன்றிய அரசுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி இதுவரை நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் மாநில அரசுகளுக்கான வரி பகிர்வை அதிகப்படுத்தினால் மதுவிலக்கை அமல்படுத்த மாநில அரசுகள் முன்வரும். எனவே மாநில அரசுகளுக்கான வரி பகிர்வை அதிகப்படுத்த ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார்.
இந்த மது ஒழிப்பு என்பது இன்றியமையாத ஒன்றாக மாறியிருக்கிறது என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் காட்டுகின்றன. அரசாங்கமே மதுக்கடைகளை நடத்துவதற்கு என்ன காரணம் சொல்கிறார்கள் என்றால், கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் மதுக்கடைகள் நடத்தப்படுகின்றன என்று சொல்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் மதுக்கடைகளை நடத்தினாலும் இந்த கள்ளச்சாராய நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் அரசாங்கம் மதுக்கடைகளை நடத்துவது எந்த விதத்திலும் ஒப்பு ஏற்கப்படக்கூடியதல்ல. எனவே படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதில் மாநில அரசுக்கு மட்டுமல்ல, ஒன்றிய அரசுக்கும் முக்கியமான பங்கு இருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டிலே மதுவிலக்கு விசாரணை கமிஷன் என்று ஒன்றிய அரசால் அமைக்கப்பட்டு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் அறிக்கையை கொடுத்தது. இந்தியா முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த உத்தரவிட வேண்டும் என்று அந்த அறிக்கையிலே பரிந்துரை செய்யப்பட்டது. அரசு ஊழியர்கள் அனைவரும் மது அருந்த மாட்டோம் என்ற ஒப்புதலை அளித்தால் மட்டுமே அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்ற பரிந்துரையும் அதிலே செய்யப்பட்டது. ஆனால் அந்த அறிக்கையை இதுவரை ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்தவில்லை. இன்றைக்கு இருக்கிற திரு நரேந்திர மோடி அரசாவது அந்த மதுவிலக்கு கமிஷனுடைய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும்.
விஷச்சாராய விவகாரத்தில் உடந்தையாக இருந்த காவல் அதிகாரிகளை கைது செய்ய வேண்டும் என்று விசிக சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராய உயிரிழப்புகள் பேரதிர்ச்சியை தருவதாகவும் காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆறுதல் தருவதாகவும் தெரிவித்தார். மேலும் விஷச்சாராய விவகாரத்தில் உடந்தையாக இருந்த காவல் அதிகாரிகளை கைது செய்ய வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் கூறினார்.
மரக்காணத்தில் ஏற்பட்ட விஷ சாராய மரணங்களின் அதிர்வு ஏற்படுத்திய உணர்விலிருந்து தமிழகம் மீள்வதற்கு முன்னதாகவே கள்ளக்குறிச்சியில் எண்ணி பார்க்க முடியாத அளவில இதுவரை முப்பத்தி ஆறு உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. உயிர் பலியின் எண்ணிக்கை ஐம்பதுக்கும் மேலாக உயரக்கூடும் என்கிற அளவில் வந்து கொண்டிருக்கிற விஷச்சாராய சாவுகளுடைய செய்தி நம்மை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. விஷச்சாராயத்தை அல்லது மெத்தனால் போன்ற விஷத்தன்மையுள்ள வேதிப்பொருட்களை தயாரிப்பது, அதை விநியோகிப்பது, அதை விற்பது, விற்பதற்கு துணையாக நிற்பது என்கிற நாலு கட்டங்களில் இந்த நிகழ்வுகள் நடக்கின்றன. உற்பத்தி, விநியோகம், விற்பனை, அதற்கு துணையாக இருப்பது. ஏனென்றால் இது ஒரு சட்டவிரோத நடவடிக்கை. இந்த நான்கு கட்டங்களில் நிகழக்கூடிய நிகழ்வுகளில் விற்றுக் கொண்டிருந்த ஒருவர் மாத்திரம் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது போதுமானதல்ல. இதை யார் தயாரித்தார்கள், யார் விநியோகித்தார்கள், யார் இந்த சட்டவிரோத செயலை தடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகள் ஏன் கடமை செய்ய தவறினார்கள் என்கிற கேள்விகள் எழுந்து நிற்கின்றன. இளைஞர்களை போதையிலிருந்து மீட்க வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்தோடு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் இளைஞர்களின் கல்வி, நலன், விளையாட்டுத்திறன், பிற ஆற்றல்களை ஊக்குவிப்பதற்கான பல சிறந்த முயற்சிகளை இந்திய அளவில் பாராட்டக்கூடிய முன்முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் ஆளும் அரசின் நோக்கத்திற்கு எதிரான திசையில இந்த நிகழ்வுகள் நிகழ்ந்திருப்பதை வேதனையோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இதுவரை பல்வேறு விஷச்சாராய சாவுகள் நிகழ்ந்திருக்கிற சூழ்நிலையில் வேறு எப்போதும் இல்லாத வகையில் உடனடியாக நாங்கள் நியாயப்படுத்த விரும்பவில்லை என்கிற அடிப்படையில் முதல் முறையாக தமிழகத்தினுடைய வரலாற்றில் முதல் முறையாக ஏற்கனவே பண்ருட்டி உறையூர் பகுதிகளில் விஷச்சாராய சாவு நிகழ்ந்திருக்கிறது. பல்வேறு ஆட்சி காலங்களில் விஷச்சாராய சாவுகள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் உடனடியாக காவல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பது ஆறுதலை அளிக்கிறது. அதே சமயத்தில் உளவுத்துறை அதிகாரிகள் மீது ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்கிற கேள்வியும் மிஞ்சி நிற்கிறது. காவல் நிலையத்திற்கு அருகே கூப்பிடு தூரத்தில் வெளிப்படையாக நடக்கிற இந்த நிகழ்வில உளவுத்துறையின் தோல்வி பெருமளவிலே இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்விலே உளவுத்துறை காவல் அதிகாரிகள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்கிற கேள்வியும் எழுகிறது. பணியிடை நீக்கம் என்பது ஒரு தண்டனை அல்ல என பல தருணங்களில் நீதிமன்றங்கள் தெளிவுரை தந்திருக்கின்றன. அது ஒரு விசாரணை நடைமுறை. ஆகவே இது தண்டனை அல்ல. தவறிழைத்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த காவல் அதிகாரிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இந்திய அளவிலே விஷச்சாராய சாவுகளை கட்டுப்படுத்துவதில் தமிழக அரசு சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டது, முன்னுதாரணமான நடவடிக்கைகளை மேற்கொண்டது என்கிற அளவில் தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே தமிழக அரசை வலிந்து கேட்டுக்கொள்கிறோம். முதல்வரின் தூய்மையான நோக்கம் போதையில்லாத தமிழகம், போதையிலிருந்து இளைஞர்கள் விடுபட வேண்டும் என்கிற அந்த உன்னத நோக்கம் வெற்றி பெறுவதற்கு இடையூறாக இருக்கிற இத்தகைய அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கையை மேற்கொண்டு நூறு விழுக்காடு போதையில்லாத தமிழகத்தை உறுதிப்படுத்துவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே அரசை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் வெற்றி விழா தேனி மாவட்டம் கதிர் நரசிங்கபுரம் முகாமில் பொறியாளர் அணி மாநில துணை செயலாளர் முத்துப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஃபீக், ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் சிறுத்தைக்குட்டி முருகன், ஒன்றிய பொருளாளர் பூங்கொடி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தங்கவேல், ஒன்றிய துணை செயலாளர் மருதலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் கட்சியின் முதன்மை செயலாளர் ஏ சி வாவரசு, கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் செல்லப்பாண்டியன், தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், முன்னாள் மாவட்ட செயலாளர் நாகரத்னம் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுசி, தமிழ் பாண்டியன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஆண்டவர், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் குழந்தைராஜ், மாநில துணை செயலாளர் தமிழன், கோமதி ஆனந்தராஜ், மாவட்ட மகளிரணி செயலாளர் பஞ்சவர்ணம், தேனி நகர செயலாளர் ஆர் ஈஸ்வரன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டி, பெரியகுளம் நகர செயலாளர் ஜோதி முருகன், ஒன்றிய துணை செயலாளர் பழனிவேல் ராஜன், மாவட்ட அமைப்பாளர் பச்சையப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் கதிர் நரசிங்கபுரம் முகாம் பொதுமக்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் வெற்றி சின்னமான பானை அனைத்து வீடுகளுக்கும் வழங்கப்பட்டது. மதுரை வண்டியூர் தீர்த்தக்காடு thirumavalavan நகரில் வசிக்கும் மக்களுக்கு குடிக்க தண்ணீர், மின்சாரம், கழிப்பிடம், சாக்கடை வசதி போன்ற அடிப்படை வசதிகள் செய்திடக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. மாவட்ட பொருளாளர் தீர்த்தக்காடு முத்தமிழ் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தை முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு போராட்டத்தை தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட பொருளாளர் முத்தமிழ் பாண்டியன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொருளாளர்கள் கலந்து கொண்டு அரசால் அளந்து கொடுக்கப்பட்ட இடங்களுக்கு முறையான இ பட்டா உடனே வழங்க வேண்டும். மேலும் தீர்த்தக்காடு பகுதியில் குடிக்க தண்ணீர் இல்லை, மின்சாரம் இல்லை, கழிப்பிட வசதி இல்லை, தெருவிளக்கு இல்லை, சாக்கடை வசதி போன்ற அடிப்படை வசதிகள் வழங்கிடக் கோரி கோஷங்கள் எழுப்பினர்.
நாற்பத்தி ஒன்பது பேருக்கு ஆதிதிராவிட நலத்துறையால் பட்டா வழங்கப்பட்டது. பட்டா வழங்கப்பட்டதை தவிர ஆதிதிராவிட மக்களுக்கு இடத்தை அளந்து கொடுக்கவில்லை. ஆனால் அந்த இடத்தை அளந்து கொடுக்காதனால் இந்த இடத்தை கிட்டத்தட்ட ஒன்பது ஏக்கர் பதிமூணு சென்ட் இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வைகையிலே அணவ வெள்ளம் வந்த பொழுது கரையோர மக்கள் குடியிருக்க வேண்டும் என்று இந்த இடத்துல ஆதிதிராவிட மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து விட்டார்கள். இந்த ஆக்கிரமிப்பை அகற்ற சொல்லி விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் நடத்தப்பட்டது. மதுரை நீதிமன்றம், மதுரை செஷன் நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், ஏன் டெல்லி இருக்கின்ற உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு தொடர்ந்து தீர்ப்பு பெற்று ஆதிதிராவிட மக்களுக்கு இந்த இடத்தை அளந்து கொடுத்து பட்டா வழங்க சொல்லி இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மன்னிக்கவும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பதினாலாம் ஆண்டு வந்து தீர்ப்பு பெறப்பட்டது. தீர்ப்பு பெறப்பட்ட பிறகு மாவட்ட ஆட்சியர் சுப்பிரமணியன் அவர்கள் இங்கு இருக்கின்ற ஆக்கிரமிப்பாளரெல்லாம் அகற்றி சக்கிமூலம் கிராமத்திற்கு அங்கே குடியமர்த்தி விட்டார்கள். அந்த மக்களுக்கு வீட்டு வசதி, தண்ணி வசதி, சாலை வசதி, கழிப்பிட வசதி அனைத்தும் செய்து கொடுத்து விட்டார்கள் மாவட்ட நிர்வாகம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சிலே வழங்கப்பட்ட ஆதிதிராவிட மக்களுக்கு இதுவரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதுவரைக்கும் மின் வசதி கிடையாது, சாலை வசதி கிடையாது, குடிக்க தண்ணீர் வசதி கிடையாது, கழிப்பிட வசதி கிடையாது. கடந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அனீசேகர் அவர்கள் கடந்த ஒரு ஏழு மாதத்திற்கு முன்பாக வந்து இந்த இடத்தை அளந்து கொடுத்து தூசிப்பட்ட வழங்க சொல்லி உத்தரவிட்டு சென்றார்கள் இதே இடத்திலே. ஆனால் இப்ப வந்த மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து காலதாமம் செய்துவிட்டு ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு தேர்தல் வந்தது, எங்களுக்கு சமபதி வந்துருச்சு, இல்லாட்டி எங்களுக்கு கோர்ட்டு போறோம் அப்படின்னு காலம் செய்து வந்துக்கிட்டு தொடர்ந்து முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் இங்கே புறக்கணி செய்து வருகிறார்கள். ஆகையினாலே விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவருடைய வழிகாட்டுதலின்படி இன்று இந்த இடத்தை ஒழுங்காக அளந்து ஈப்பட்டா கொடுத்து சாலை வசதி, மின் வசதி, அனைத்து வசதியும், குடிக்க தண்ணீர் வசதி, கழிப்பிடம் செய்து கொடுக்கணும் என்று சொன்னால் இந்த அரசை வேண்டுகோள் வைத்து நீங்க உண்ணாவிரத்தை துவங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் எழுச்சி தமிழர் அவர்கள். அதனுடைய கேட்டுக்கொண்டு இணங்க இன்று சாகு வரை உண்ணாவிரதம் மேற்கொண்டிருக்கின்றோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியம் இருங்கக்காடு கோட்டை ஊராட்சியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள ஐம்பது குடியிருப்புகள் சாலை விரிவாக்கப் பணிகளுக்காக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அகற்றப்பட்டன. இந்த நிலையில் வீடுகளை இழந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரை மாற்று இடம் வருவாய்த்துறை சார்பில் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. எனவே சாலை விரிவாக்கப் பணிகளால் வீட்டை இழந்த குடும்பத்தினருக்கு மாற்று இடம் தேர்வு செய்து வழங்கக் கோரி ஸ்ரீபெரும்புத்தூர் தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்று வரும் ஜமாபந்தியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தாசில்தார் சுந்தரமூர்த்தியிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு மனு மீது பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.